வணக்கம். பலாக்கொட்டை மசாலா எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். பலா விதை 200 கிராம் பலா விதை எடுத்திருக்கேன். இது தண்ணியில் அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியில் போட்டு வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரம் உரிக்க வரும். கட் பண்ணிவிட்டு உரிச்சுக்கோங்க. முழுசாக வச்சு உரிக்கிறது கஷ்டம். உரிச்சதை தண்ணியில் போட்டு வைக்கணும். அப்போ தான் அது சீக்கிரம் வேகும். சிலது உள்ள கலர் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி உள்ளதை எடுக்காதீங்க, கசக்கும், வேகவும் வேகாது. இந்த மாதிரி கலர் மாதிரி இருக்கிறத எடுத்துக்க வேண்டாம். நீள நீளமாக வேணும்னா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவுண்டாக வேணும்னா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணால் போதும். சின்ன வெங்காயம் ஒரு 10, கம்மியாக எடுத்தாலும் எடுத்துக்கலாம். சின்ன தக்காளி 1 நைஸாக நறுக்கி எடுத்திருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், மல்லித்தூள் அரை டீஸ்பூன் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன். தாளிக்க பட்டை, இலை, சோம்பு, கருவேப்பிலை கொஞ்சம். மசாலா அரைக்க 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ, ஒரு 6-7 பல் பூண்டு, கொஞ்சமாக சோம்பு. பூண்டு கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க. இந்த காய் வந்து வாயு அதிகம். கசகசா இருந்ததுன்னா அரை டீஸ்பூன் அளவு சேர்த்து அரைக்கலாம். இந்த மசாலாவை வந்து வறுத்தும் அரைக்கலாம், பச்சையாகவும் அரைக்கலாம். மசாலா வேணா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெறும் மிளகாய் மல்லித்தூள் சேர்த்து மசாலா போடலாம். அதுவும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். ஒரு அரை துண்டு இஞ்சி குக்கரில் சேர்த்து வேக வைக்கிறேன். எடுத்து வச்சிருக்க இஞ்சியை 1 2 நச்சுட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து வேக வச்சோம்னா சீக்கிரம் வந்துடும். மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து வேக வைக்க வேண்டாம். சிலது வேகும், சிலது உப்பு சேர்ந்தா வேகாது. ஒரு 2 விசில் விட்டால் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கிக்கலாம். பட்டை சோம்பு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை. தக்காளி நல்லா கரையணும். மல்லித்தூள் வேணுன்னா சேர்க்கலாம், இல்லைன்னா வெறும் மிளகாய் தூள் மட்டும் போதும். நம்ம மசாலா சேர்க்குறனால மசாலா தனியாக அரைச்சி சேர்க்கலைன்னா மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். பிலாவிதை நல்லா வெந்திருக்கு. இதை வந்து வடிகட்டி எடுத்துடணும். இந்த தண்ணி சேர்க்க வேண்டாம். இதை அப்படியே வடிகட்டி இருத்து விட்டுறணும். பிலாவிதை சேர்த்து வதக்குறேன். இந்த விதை வந்து நல்லா சத்து உள்ளது, அதே மாதிரி வாய்வும் அதிகம். வேக வச்சு தண்ணியை இருத்து விட்டுருங்க.
ரொம்ப குழஞ்சிராமல் பார்த்துக்கணும், மாவு மாவு ஆயிரும். மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்குறேன். மல்லித்தூள் ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் கல் உப்பாக சேர்த்தோம்னா கரைய நேரம் ஆகும். உப்பு வந்து நல்லா முணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இந்த மசாலாவே ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் வேணும்னா அரைச்சி சேர்த்துக்கோங்க. தேங்காய் அரைச்சி சேர்க்கலைன்னா பூண்டு மட்டும் நச்சுட்டு இந்த நேரத்தில் சேர்த்துக்கலாம். உப்பு காரம் சேர்ற அளவு கொஞ்சமாக தண்ணி. இந்த கப்பால் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். பலாக்காயை வேக வச்ச தண்ணி வந்து அப்படியே சேர்த்துடக்கூடாது, வயிறு வந்து உப்பிசம் கொடுக்கும். அரைச்சி வச்ச மசாலா கொஞ்சமாக சேர்த்து கலர்னிங்கன்னா போதும். நிறைய அரைச்சிட்டாலும் வேறு கறிக்கு ஏதாவது மசாலா அரைச்சிருந்தோம்னாலும் அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சேர்த்தா போதும். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டோம்னா குருமா ரெடி ஆகிடும். ரெடி ஆயிடுச்சு. கிளறி விட்டுட்டு இறக்கிடலாம். தம்ளே வச்சோம்னா அந்த மாதிரி நல்லா வரும். கிரேவி மாதிரி வேணுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அப்படியே கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. பலாக்கொட்டை மசாலா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம் ரச சாதத்தோடு சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி.